ஹாய் ஹலோ கைஸ், நாம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னம்னா, நம்மளுடைய ஸ்டூடெண்ட் வந்து ஒருத்தர் கேட்டிருந்தாரு, சார் நான் ஸ்டூ donation கட்டி ஒரு management கோட்டாக்கு போகிறது ஒர்த்தா, அல்லது வந்து நான் வந்து எனக்கு கிடைக்கக்கூடிய காலேஜுக்கு நான் போய் படிக்கிறது பெஸ்ட்டா அப்படிங்கிற மாதிரி ஒரு ஸ்டூடெண்ட் கேட்டிருந்தாரு. ஸோ வந்து நம்மளுடைய சைட்லேருந்து நம்ம என்ன சொல்ல வர்றோம் அப்படின்னம்னா, donation கட்டி படிக்கலாம் தாராளமாக. அது வந்து நம்மளுடைய உங்களுடைய ஃபினான்சியல் கெப்பாசிட்டியை பொறுத்து, ஓகேங்களா? நீங்கள் ஒரு நல்ல ஒரு காலேஜ் பார்க்குறீங்க, உங்களுக்கு donation கட்டக்கூடிய management கோட்டாவுக்கு நீங்கள் donation கட்டக்கூடிய ஒரு கெப்பாசிட்டி இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் தாராளமாக donation கட்டி நீங்கள் அங்கே படிக்கலாம், ஓகேங்களா? எனக்கு இந்த காலேஜ் தான் வேணும் அப்படிங்கிற பட்சத்தில், அங்கே உங்களுக்கு மேனேஜ்மெண்ட் தான் கிடைக்கும் அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் donation கட்டி தாராளமாக படிக்கலாம். பட் நம்ம எந்த மாதிரியான காலேஜஸ்க்கு donation கட்டலாம், எந்த மாதிரியான காலேஜஸ்க்கு donation கட்டக்கூடாது அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். ஸோ இதில் நம்ம நம்மளுடைய கருத்து என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னம்னா, சில காலேஜஸ் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம எப்போ போனோம் அப்படின்னம்னாலுமே அங்கே டொனேஷன்ஸ் இருக்கும், சரிங்களா? நீங்கள் வந்து சில பேர் வந்து சார் ரிசல்ட்டுக்கு முன்னாடி வந்துட்டால் டொனேஷனில், ரிசல்ட்டுக்கு முன்னாடி வந்துட்டால் நமக்கு donation இல்லை, எக்ஸாமுக்கு முன்னாடி வந்துட்டால் நமக்கு donation இல்லை அப்படிங்கிற மாதிரி சில பேர் வந்து அட்மிஷன்ஸ் எல்லாம் போடுவாங்க. ஸோ அப்படி நம்ம வந்து அட்மிஷன்ஸ் போடும்பொழுது பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு அந்த காலேஜில் நீங்கள் எப்போ அட்மிஷன் வேணாலும் போட்டுக்கோங்க, எங்கள் காலேஜில் மேனேஜ்மெண்ட்னு வந்தாலே இதுதான் donation, இப்படி தான் நாங்கள் வாங்குவோம், இவ்வளோ தான் நீங்கள் கட்டணும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க இல்லைங்களா? ஸோ அந்த காலேஜ் வந்து கொஞ்சம் ஒர்த்தபுளாக இருக்கக்கூடிய ஒரு காலேஜாக இருக்கும், ஓகேங்களா? ஏன்னா அவங்க எப்பயுமே அவங்களுடைய ஸ்டாண்டர்டை விட்டு கொடுக்க மாட்டாங்க, சரிங்களா? ஸோ நீங்கள் இல்லை அப்படின்னா இன்னொரு ஸ்டூடெண்ட் அப்படிங்கிற மாதிரி போயிடுவாங்க, ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரியான காலேஜஸில் நீங்கள் donation கட்டி படிக்கிற மாதிரி இருந்தால் கண்டிப்பாக நீங்கள் தாராளமாக உங்களுடைய ஃபினான்ஷியல் கெப்பாசிட்டியை பொறுத்து நீங்கள் தாராளமாக படிக்கலாம், ஓகேங்களா? ஸோ சில காலேஜஸ் வந்து சந்தர்ப்பங்களை யூஸ் பண்ணி டொனேஷன்ஸ் வாங்குவாங்க, சரிங்களா? ஸோ அது எப்படி அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னம்னா, ஸ்டார்டிங்கில் ரிசல்ட்டுக்கு முன்னாடியோ அல்லது எக்ஸாமுக்கு முன்னாடியோ வந்து அட்மிஷன்ஸ் போட்டிருப்பாங்க. ஸோ அந்த ஸ்டூடெண்ட்டுக்கு management கோட்டாவில் வெறும் ஃபீஸ் மட்டும்தான் வாங்குவாங்க, donation வாங்கியிருக்க மாட்டாங்க. கடைசியாக போகக்கூடிய ஒரு அஞ்சாறு ஸ்டூடெண்ட்ஸ்க்கு பார்த்தீங்க அப்படின்னா அவங்க donation கட்டியிருப்பாங்க, ஓகேங்களா? ஸோ அந்த மாதிரி வந்து நம்ம donation கட்டி போகிற அளவுக்கு அந்த காலேஜ் ஒர்த்தான காலேஜாக இருக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக அது வந்து கொஞ்சம் யோசிக்க வேண்டிய விஷயந்தான், சரிங்களா? ஏன் அப்படின்னம்னா அவங்களுடைய பிராண்ட் குவாலிட்டி அப்படின்னா, எங்களை அவங்களுடைய காலேஜ் குவாலிட்டி அப்படின்னா ஸோ அவங்க வந்து எந்த இடத்துலையும் காம்ப்ரமைஸ் ஆக மாட்டாங்க, சரிங்களா? ஸோ எல்லாருக்கும் என்னவோ அதை தான் அவங்க பண்ணுவாங்க. management quota அப்படின்னு போயிட்டோம் அப்படின்னம்னா நீங்கள் ஸ்டார்டிங்கில் போனாலும் அதே donation தான், நீங்கள் கடைசியில் போனாலும் அதே donation தான் அப்படிங்கிற மாதிரி இருந்தால் ஓகே. பட் வந்து சில சீட்ஸை வந்து ஃபில் பண்ணிவிட்டு ஸோ எப்படியும் நமக்கு வந்து காம்படிஷன் இருக்கும், ஸோ நம்ம இந்த சந்தர்ப்பத்தை யூஸ் பண்ணிக்கலாம் அப்படிங்கக்கூடிய காலேஜஸ்லாம் நிறைய இருக்குது, ஓகேங்களா? ஸோ அந்த மாதிரியான காலேஜஸில் நீங்கள் போயிட்டு நீங்கள் ரெண்டு லட்சமோ மூணு லட்சமோ நாலு லட்சமோ நீங்கள் வந்து அவ்வளோ டொனேஷன்ஸ் கட்டி படிக்கிற அளவுக்கு அது உங்களுக்கு ஒர்த்தபுளான காலேஜ் கிடையாது, ஓகேங்களா? ஏன் அப்படின்னா நீங்களும் வந்து மேனேஜ்மெண்ட்டில் தான் படிக்க போகிறீங்க, உங்களுக்கு முன்னாடி சேர்ந்த ஒரு ஸ்டூடெண்ட்டுமே management கோட்டாவில் தான் போட்டிருப்பான். ஸோ ரெண்டு பேரும் ஒன்றா தான் படிக்க போகிறீங்க.
ஸோ அப்படி இருக்கும் பொழுது அவருக்கு donation இருக்காது, உங்களுக்கு மட்டும் donation இருக்குது அப்படிங்கிறது பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் கடைசியாக வர்றீங்க அப்படிங்கிற ஒரு காரணத்துக்காக தான் உங்களுக்கு donation இருக்குமே தவிர அவங்க காலேஜோடைய பிராண்ட் அப்படிங்கிறதுக்காக அவங்க donation வாங்கியிருக்க மாட்டாங்க. ஓகேங்களா? ஸோ அதனால் அந்த மாதிரியான காலேஜஸை நீங்கள் அவாய்ட் பண்ணிடுங்க. நீங்கள் டொனேஷனே கட்டி படிக்கிற மாதிரி இருந்தாலும் நீங்கள் எப்போ போனீங்கனாலும் donation வாங்குறாங்களா அந்த மாதிரி காலேஜில் கட்டி படிங்க, உங்களுக்கு காலேஜ் ஒர்த்தாக இருக்கும். ஸோ அதுக்காகவே அவங்க வந்து donation வாங்குறாங்க. ஓகேங்களா? பட் சூழ்நிலை, அதாவது சுச்சுவேஷனை யூஸ் பண்ணி இப்போ வந்து கடைசியாக வந்து ஒரு பத்து சீட் தான் இருக்குது, இல்லை மேனேஜ்மெண்ட்டில் ஒரு அஞ்சு சீட் தான் இருக்குது, பட் அதுக்கு காம்படிஷன் அதிகமாக இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் சில காலேஜஸ் வந்து ஒரு லட்சம் ஐம்பதாயிரத்துலேருந்து கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு லட்சம் மூணு லட்சம் வரைக்கும் டொனேஷன்ஸ் கேட்பாங்க. ஸோ அந்த மாதிரி வந்து சுச்சுவேஷனை யூஸ் பண்ணி, அதாவது பார்த்திங்க அப்படின்னா சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி donation வாங்கக்கூடிய காலேஜஸில் கண்டிப்பாக நீங்கள் donation கட்டி படிக்கிற அளவுக்கு ஒர்த்தாக இருக்காது அப்படிங்கிறது நம்மளோட கருத்து. ஸோ அது என்னங்கிறத பார்த்து நீங்கள் அந்த காலேஜ் அந்தளவுக்கு ஒர்த்தாக என்ன அப்படிங்கிறத பார்த்து நீங்கள் donation கட்டி தாராளமாக ஜாயின் பண்ணலாம். ஓகேங்களா? ரெண்டாவது, இந்த டொனேஷன்ஸ் எல்லாம் வர்றதுக்கு என்ன காரணம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னோம்னா நம்மளுடைய ஸ்டூடெண்ட்ஸ் தான் இதுக்கு மிக முக்கிய காரணமாக இருந்துகிட்டு இருக்காங்க. ஸோ பார்த்தோம் அப்படின்னா லாஸ்ட் டூ இயர்ஸ்க்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா டூ இயர்ஸ் த்ரீ இயர்ஸ்க்கு முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னா எல்லா கோர்ஸுமே ஈவனாக போயிட்டுருக்கும். சில காலேஜ் எப்பயுமே donation வாங்குவாங்க. ஸோ அவங்க மட்டுமே வாங்கிட்டு இருந்தாங்க குறைஞ்ச அளவில். பட் இந்த லாஸ்ட் டூ த்ரீ இயர்ஸாக பார்த்தோம் அப்படின்னம்னா அதிக அளவில் donation வாங்குறாங்க. அந்த காலேஜெல்லாம் எங்கேயோ டொனேஷன்லாம் ஃபைவ் லேக் சிக்ஸ் லேக் அப்படி வாங்கிட்டு இருக்காங்க. சில காலேஜ் பார்த்தோம் அப்படின்னம்னா அதாவது நேமே கேள்விப்பட்டிருக்க மாட்டோம், அந்த மாதிரியான காலேஜுமே பார்த்தோம் அப்படின்னம்னா நமக்கு ஒன் லேக் டூ லேக் அப்படின்னு டொனேஷன்ஸ் கேட்பாங்க. ஸோ அதுக்கு என்ன காரணம் அப்படின்னம்னா ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருமே பார்த்தீங்க அப்படின்னா பர்டிகுலர் சில கோர்சஸ் மட்டுமே பர்டிகுலராக வந்து சில கோர்சஸ் மட்டுமே அவங்க ஃபோக்கஸ் பண்ணி எனக்கு சிஎஸ் தான் வேணும், எனக்கு ஐடி தான் வேணும், எனக்கு ஏஐ தான் வேணும், எனக்கு சைபர் தான் வேணும், இந்த மாதிரி வந்து ஒரு குறிப்பிட்ட கோர்சஸ் மட்டுமே கேட்குறனால தான் எல்லா காலேஜ்லேயுமே அது வந்து டிமாண்ட் ஆகுது. ஸோ அப்படி டிமாண்ட் ஆகிற காரணத்தினால தான் டொனேஷன்ஸ் வருது. ஓகேங்களா? ஸோ இந்த ஒரு காரணத்தினால தான் வந்து இப்போ எல்லா காலேஜுமே donation வாங்குறாங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலை உருவாகியிருக்கு. ஸோ அது வந்து எல்லா கோர்ஸுமே ஈவனாக ஃபில் ஆகிட்டு இருந்துச்சு. சிஎஸ்க்கும் அதே ஸ்டூடெண்ட் கேட்குறான், ஐம்பது ஸ்டூடெண்ட்னா அறுபது ஸ்டூடெண்ட்னா அறுபது ஸ்டூடெண்ட் வர்றான். அதேமாதிரி நமக்கு ட்ரிபிளிக்கும் அறுபது ஸ்டூடெண்ட் வந்துடுறாங்க, மெக்கானிக்கலுக்கும் அறுபது ஸ்டூடெண்ட் வந்துடுறாங்க. ஸோ இந்த அட்மிஷன்ஸ் பார்த்திங்க அப்படின்னா எல்லா பிரான்ச்சஸுமே ஈவனாக ஃபில் ஆச்சு அப்படின்னா நமக்கு இந்த donation அப்படிங்கிற ஒரு விஷயமே இருக்காது. பட் இப்போ அப்படி நடக்கிறது இல்லை. சில காலேஜஸ் பார்த்தீங்க அப்படின்னா சிஎஸ் வந்து ஃபில் ஆயிரும், மெக்கானிக்கல் ஃபில் ஆகுது, சிவில் வந்து ஃபில் ஆகுது. ஸோ வந்து இந்த காரணத்துக்காகவே அவங்க donation வாங்குவாங்க. சரிங்களா? ஸோ இந்த இடத்துல டிமாண்ட் அதிகமாக இருக்குது இந்த கோர்ஸுக்கு, அதனால் donation வாங்கலாம் அப்படிங்கிறதுக்காக வாங்குவாங்க. ஸோ அந்த இடத்துல வாங்கி தான் ஆகணும். ஏன் என்ன காரணம் அப்படின்னு பார்த்தோம்னா அவங்க வந்து அந்த ஒரு சிவில் மெக்கானிக்கல் ஃபில் ஆகலை அப்படின்னாலும் அந்த ஒரு இன்டேக்ஸ் வந்து அவங்க மெயின்டைன் பண்ணணும். அவங்க காலேஜில் வந்து அந்த இன்டேக்ஸ் வந்து அவங்க மெயின்டைன் பண்ணணும். ஸோ அவங்களுடைய அப்ரூவலை வந்து மெயின்டைன் பண்ணணும். அது மட்டும் இல்லை, அந்த டிபார்ட்மெண்ட்டில் வந்து இப்போ சிஎஸ்ஐடி எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அதில் டபுள் இன்டேக் ட்ரிபிள் இன்டேக் கூட இருக்கும். சரிங்களா? ஸோ அதே காலேஜில் சிவில் மெக்கானிக்கல் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு சிங்கிள் இன்டேக் இருக்கலாம் அல்லது ஆஃப் இன்டேக் கூட வச்சுருப்பாங்க. சரிங்களா? ஸோ அப்படி இருக்கிற இடத்துல ஸோ நீங்கள் நூறு பேர் நூற்றி இருபது பேர் படிக்கக்கூடிய டிபார்ட்மெண்ட்டுக்கும் ஃபேக்கல்ட்டிஸ் வருவாங்க, அவங்களுக்குமே அவங்க சேலரிஸ் அந்த மாதிரியான விஷயங்கள் கொடுத்தாகணும். ஸோ இதுக்குமே பார்த்தீங்க அப்படின்னா ஃபேக்கல்ட்டிஸ் வருவாங்க. ஸோ இங்கே வந்து இந்த கோர்சஸ்க்கு வந்து ரொம்ப குறைவான ஃபீஸ் ஸ்ட்ரக்சர் தான் வச்சுருப்பாங்க. ஸோ அங்கே வாங்கி தான் இங்கே பேலன்ஸ் பண்ண முடியும், சரிங்களா? ஸோ அதனால தான் பார்த்தீங்க அப்படின்னா மற்ற கோர் இன்ஜினியரிங் கோர் இன்ஜினியரிங் கோர்சஸை மெயின்டைன் பண்ணுறதுக்காக, ஏன்னா அங்கே இதுக்கு வரக்கூடிய ஸ்டாஃப்ஸுக்கும் சேலரி கொடுத்தாகணும், அவங்களுக்கு ஈக்குவலாக வந்து இந்த ஸ்டாஃப்ஸுக்குமே நம்ம வந்து சேலரிஸ் கொடுத்தாகணும். ஸோ இந்த காரணத்துக்காகவே ஒரே கோர்ஸை நோக்கி போகும் பொழுது ஸோ அங்கே வரக்கூடிய இங்கே வந்து ஸ்டூடெண்டோடைய கவுண்ட் வந்து குறைவாக தான் இருக்கும். இருந்தாலுமே பார்த்தீங்க ஏன்னா அந்த ஸ்டூடெண்ட்ஸ் கட்டக்கூடிய ஃபீஸ் பார்த்தீங்க அப்படின்னா அவங்களுக்காக அந்த அப்ரூவல் மெயின்டைன் பண்ணுறது, சில அந்த லேபு மெயின்டைன் பண்ணுறது, அடுத்தது பார்த்தோம் அப்படின்னா அந்த டிபார்ட்மெண்ட்டுக்கு வரக்கூடிய ஃபேக்கல்ட்டிஸ்க்கு பார்த்தீங்க அப்படின்னா சேலரி கொடுக்குறது, இந்த மாதிரியான விஷயங்களுக்கு இந்த ஸ்டூடெண்டோடைய ஸ்ட்ரென்த்து வந்து ரொம்பவே குறைவாக இருக்கும். ஸோ இவங்க கொடுக்கக்கூடிய ஃபீஸை மட்டும் வச்சு அதை ரன் பண்ண முடியாது, சரிங்களா? ஸோ அதனால தான் நமக்கு எங்கே வந்து ஸ்டூடெண்ட்ஸ் வந்து டிமாண்ட் அதிகமாக இருக்கோ ஸோ அங்கே இருந்து அவங்க டொனேஷன்ஸு அல்லது ஃபீஸ் அதிகமாகவோ அதை வாங்கி இங்கே போட்டு டேலி பண்ணுறாங்க, ஓகேங்களா? ஸோ இதை வந்து பேலன்ஸ் பண்ணணும் அப்படின்னம்னா அவங்கக்கிட்ட அதிகமாக வாங்கித்தான் ஆகணும். சில காலேஜ் பார்த்தோம் அப்படின்னா ஸோ அதனால தான் நமக்கு சிஎஸ்ஐடி இந்த மாதிரியான கோர்சஸ் வந்து ஃபீஸ் அதிகமாகும். ஸோ கோர் இன்ஜினியரிங் கோர்சஸ்க்கு வந்து ஃபீஸ் கம்மியாகவும் இருக்குது. ஸோ இந்த ஸ்டூடெண்ட் கட்டக்கூடிய ஃபீஸை வாங்கி தான் இவங்க இதில் பேலன்ஸ் பண்ணி ஆகணும். சில விஷயங்களுக்காக அவங்க இதில் வந்து பேலன்ஸ் பண்ணி ஆகணும். ஸோ இதனால தான் நமக்கு வந்து காலேஜஸில் donation அப்படிங்கக்கூடிய விஷயம் வருது. ஸோ எல்லோரும் ஈவனாக ஒரு கோர்ஸ் எடுத்தோம் அப்படின்னம்னா அங்கே வந்து donation அப்படிங்கக்கூடிய ஒரு விஷயம் இருக்காது. பட் ஒரு பர்டிகுலரான கோர்சஸ் மட்டுமே தேடி போகிறனால தான் அங்கே donation வந்து க்ரியேட் ஆகுது, ஓகேங்களா? ஓகே கைஸ், இதுதான் நமக்கு எல்லா காலேஜஸ்லேயும் donation வாங்குறதுக்கான முக்கியமான ஒரு காரணமாக இருந்துகிட்ருக்கு. தென் நீங்கள் வந்து எந்த காலேஜில் donation கட்டி சேரலாம், அதுக்கு ஒர்த்தான காலேஜா அல்லது அது வந்து ஒர்த் இல்லாத காலேஜா அப்படிங்கிறத பார்த்து நீங்கள் donation கட்டுங்க. Okay guys, thanks for வாட்சிங்.